உதாரணத்துக்கு சொல்லணும்னா எம்ஜிஆருக்கு kidney டொனேட் பண்ணிட்டாங்க. அவங்க அண்ணன் மக தான் பண்ணுச்சு. அது தலையெழுத்து என்னன்னா அந்த பொண்ணு பேரும் லதா. அதை நான் சொன்ன உடனே லதா தான் தானம் கொடுத்தாருன்னு எழுதிட்டு அந்த நடிகை லதா போட்டுவிட்டாங்க. தூங்க மாதிரி ஆளுங்க இதில் தம்னையில் லதா. அந்த லதா வந்து எம்ஜி சக்கரபாணியோட பேத்தி, அண்ணன் மகனுடைய மகன் அதான் கொடுத்துச்சு. அதுதான் பொருந்துச்சு அவருக்கு. அமெரிக்கன் டாக்டர் சொல்லிட்டாங்க, இவ்வளோ வயசானவருக்கு சின்ன போட்டுக்கிட்டு இருந்து எடுக்கக்கூடாது, சட்ட விரோதம்னாங்க. சட்ட விரோதம் இல்லை, இந்த ஆளுடைய kidney எடுத்து அந்த பொண்ணுக்கு வைக்கலாமா ஒழிய, அந்த பொண்ணுடைய kidney அது வாழ வேண்டிய பொண்ணு, இந்த ஆளுக்கு முடிஞ்சு போச்சு, என்னத்துக்கு அவரை காப்பாற்றணுங்கிறாங்க. அமெரிக்காவில் ரெஃப்யூஸ் பண்ணுறாங்க. நம்முடைய அரசாங்கம் வந்து தூதரகத்து மூலமாக போய் இது பண்ணி இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணி அவர் இவ்வளோ பெரிய ஆள் அவரை காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லி இது பண்ணதுக்கு பிறகு தான் அந்த சர்ஜரியை பண்ணாங்க.